அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும் காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் லேசியாக தான் இருக்கும்ல, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். இன்னும் ஒரு 3 to 4 days மட்டும்தான். அதுக்கப்புறம் எப்பயும் போல் காலையில் எந்திரிச்சு குக்கர் எடு, அடுப்பு ஆன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிற வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு சத்து மாவு களி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கணும். சால்ட்டு போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்ல, அப்போ தான் எடுத்து கொடுக்கும் நம்ம ஸ்வீட் போட்டு சாப்பிடும் போது. அதனால் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துரும்ல. நேற்று பார்த்தீங்கன்னா நைட் ஆஃப்ரா குட்டி தூங்கவே இல்லை. கோல்டானதும் போதும் பாப்பா காது வலி வந்துருச்சு போல இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு காது வலி வயிறு வலி வந்தால் மட்டும் நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. திடீர்னு நடுராத்துல எழுந்திரிச்சு அழுவாங்க. அதே மாதிரி தான் நேற்று நைட்டு ஃபுல்லாக செம்ம அழுக பாப்பா. கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை. கையில் வச்சுட்டு நானும் அவங்க அத்தாவும் மாற்றி மாற்றி பாட்டு பாடிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனாலும் அவள் தூங்கலை. பாப்பாவுக்கு வந்துட்டு சொல்லவும் தெரியாது. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பாப்பானா காது வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வழியாக மறுநாள் காலையில் என்ன பெயின்னு கண்டுபிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. நம்ம அஃப்ரா குட்டிக்கு எப்பயுமே அந்த சண்டே இருக்கணும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் உடம்பு சரியில்லாமல் போகும் ரொம்ப. ஏன்னா டாக்டர் இப்போ இருக்க மாட்டாங்களே. நம்ம பக்கத்தில் 24 ஹவர்ஸ் இருந்துச்சு, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு மெடிசன்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ ஓகேவாயிட்டாங்க. நம்ம அஃப்ரீனுக்கு வந்துட்டு ஸ்கூல் எப்படி ஒரு 4 டேஸில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே லஞ்ச் பேக்லாம் வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை மிஷினில் போட்டோன்னு வைங்களேன், உள்ளக்க இருக்கும்ல, அது அப்படியே பிஞ்சிட்டு வந்துடுது. அதனால் கையிலேயே வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சிடலான்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருந்தேன். களியும் கிண்டிட்டேன்னா அதை வந்துட்டு இந்த மாதிரி ஊற வச்சாதான் கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால் அதையும் ஊற வச்சுருந்தேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சாப்பிட வேண்டியது தான். ஸ்கூல் பேக்கு லஞ்ச் பேக் இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டால் சில பேக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் பல பேக்ஸ் வந்துட்டு உள்ளே இருக்கும்ல, அது அப்படியே பிஞ்சு வந்துடுது. நான் களியில் வந்துட்டு நாட்டு சர்க்கரையும் நெய்யும் போட்டு வச்சுருந்தேன். எனக்கும் அஃப்ரீனுக்குமே இதுதான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை நிறையா சத்துள்ள பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்களா, நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்போம். அப்போ தானே நைட்டெல்லாம் முழிச்சு பாப்பாவெல்லாம் பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். உட்காந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு மிளகு நல்லா தூக்கலாக போட்டு பாப்பாவுக்கு சூப்பு மாதிரி வச்சு கொடுப்போம். சிக்கன் இருந்துச்சு கொஞ்சோண்டு. மட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சூப் வச்சா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் சிக்கன் இருந்துச்சா, சரி சிக்கன்லேயே செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். பாப்பா தூங்குறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஏன்னா உடம்பு சரியில்லாதப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் பாப்பா வந்துட்டு நம்மக்கிட்டே இருக்கணும்னு அழுதுகிட்டே இருப்பாங்களா. அதனால் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிகிட்டு இருந்தேன். குக்கரில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஏன்னா வாசனையாக இருக்குமா, அதனால தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அந்த வெங்காயத்துலேயும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி இந்த சிக்கன்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் புதினா, 3 பச்சை மிளகா. இதில் வந்துட்டு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தனால 4 தக்காளி போட்டிருக்கேன். இல்லைன்னா பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. நம்ம எப்பயுமே எந்த நான்வெஜ்லேயுமே மஞ்சள் பொடி ஆட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் சூப்புனா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டால் தானே நல்லா வாசனையாக இருக்கும்ல. அதில் மஞ்சள் பொடி, கல் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு மிளகா பொடி வந்துட்டு சும்மா பேருக்கு தான் போட்டேன், கொஞ்சம் கலருக்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா பெப்பர் தான் இதில் அதிகமாக போட போகிறேன்னா, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயம்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் அந்த சிக்கனை போட்டுட்டு கொஞ்சமாக கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் கசகசா எல்லாம் போட்டு தான் அரைச்சி வச்சுருப்போமா, அதனால அதுவும் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 விசில் விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ தண்ணி வந்துட்டு நிறையாவே ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா சூப்பு தானே ரெடி பண்ணுறோம், தண்ணியாக தான் இருக்கணும். குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா சாப்பாடும் நான் வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் வச்சுட்டோன்னு வைங்களேன், அந்த வேலை முடிஞ்சிருச்சு. சாப்பாடு வெந்துருச்சு, அதையும் வடிச்சிடலாம். அஃப்ரா குட்டி வந்துட்டு அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டாங்க. அதோட நம்ம ஃபஸ்ட்டு பிரின்சஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் பார்த்துட்டு இருந்தா. அவள் இருந்தானே எனக்கு கொஞ்சம் எப்பயுமே ரொம்ப ஹெல்ப்பாக தான் இருக்கும். அப்பப்போ விளையாட போவேன்னு போவா, இருந்தாலும் அவள் தங்கச்சி அவள் பார்த்துக்கிடுவா. 2 பேரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. தொட்டிலேருந்து இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் அக்கா கூட விளாண்டுட்டு இருந்தா. சரி சிரிச்சிட்டு விளாண்டுட்டு இருக்காளே பாப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக செம்மையாக அழுதுட்டு இருந்தாங்க. நமக்கே அழுக வந்துடும். சில டைம் பாப்பா எதுக்குன்னே அழுகுதுன்னே தெரியாத போது நமக்கே ஒரு மாதிரி ஆயிரும். என்னடா பண்ணுது கண்டே பிடிக்க முடியலையே நம்மளால. நம்ம மெடிசன்லாம் கொடுப்போம், அப்போ கூட அழுகை நிறுத்தவே மாட்டாங்களா, கஷ்டமாயிரும். நேற்று வந்துட்டு பால் கொஞ்சம் மிஞ்சிருச்சா நம்ம வீட்டில், சரி தயிர் ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு காய்ச்சறதுக்காக ஊற்றி வச்சுருந்தேன். கொஞ்சம் ஐஸ் கட்டியாக இருந்தனால கரண்டி போட்டுட்டேன். ஏன்னா சில்வர் பாத்திரமா இருக்கும்ல, அடி பிடிச்சிரும்ல, அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது அடி பிடிக்காம இருக்கும். அங்கிட்டு துணி மடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அவங்க பாட்டுக்கு பொங்கி தட்டிட்டாங்க. நம்ம அப்படின்னு தான் போவோம், அது வரைக்கும் அங்கனுக்குள்ளே தான் நின்றுட்டு இருந்தேன். அப்படின்னு கிராஸ் பண்ணி சரி துணியை மடிச்சுட்டு வந்துடுவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுட்டு போனேன். இத்தனைக்கும் இந்த நிலமை. சரி கையோடு கையாக அதையும் தொடச்சாச்சு. இல்லைன்னு வைங்களேன் ஒரு மாதிரியாக இருக்கும். அடுப்பு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அதை தொடச்சிட்டோன்னு வைங்களேன் ஈஸியாக இருக்கும் துடைக்கிறதுக்கு. இது ஒரு டிப்ஸாக கூட ஃபாலோ பண்ணலாம். அப்போ வந்து பாப்பா வந்துட்டு பால் விளாண்டுட்டு இருந்தாங்க. பால் விளாடும் போதே பாருங்களேன் அந்த விளம்பரம் போட்டுட்டாங்களாம். அதை அப்படியே கண்ணிமிக்காமல் பார்த்துட்டு இருந்தா. விளம்பரம் தான் அவளுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. நான் சாப்பாடு கொடுக்குறதா இருந்தாலும் விளம்பரம் கொடுத்து தான், விளம்பரம் போடும்போது தான் கொடுக்குறேன். அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், கெட்ட பழக்கம் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, அதனால இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது. 96ல் டப்பிங் படத்தை பார்த்துட்டு இருந்தேன் அஃப்ரீன் உட்காந்து. அதுக்குள்ளே சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மிளகு மட்டும் நல்லா நுணுக்கி வச்சுருந்தேன்னா இது நல்ல காரமாக இருக்கும். சும்மா நம்ம ஒரு மிளகு எடுத்து வாயில் கடிச்சாலே அவ்வளோ காரமாக இருக்கும். நல்லா நச்சு அதையும் போட்டாச்சு. பாப்பாக்கு இதில் தான் சாதத்தை நல்லா கொலையாக வடிச்சிருக்கேன். நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். கோல்டாக இருந்தால் கூட கொஞ்சம் கேட்கும்ல. நம்ம கை வைத்தியமும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். நம்ம ஃபுட்டில் சேர்ப்போம்ல இஞ்சி மிளகு அதெல்லாம் கூட பாப்பாவுக்கு ரொம்ப நல்லது தான். அதனால நான் அதுவும் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீடையும் க்ளீன் பண்ணியாச்சு, பெட் கவரும் சேஞ்ச் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெட் கவர் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டா கொஞ்சம் பெட்டர் தானே, அதனால சேஞ்ச் பண்ணியாச்சு. எப்பயும் போல் பானையோட சுடு தண்ணியும் போட்டுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு இன்றைக்கி வெங்காயம், பெப்பரு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கையிலே இப்படி பிசைஞ்சிட்டு ரெண்டு முட்டை ஊற்றிட்டு அப்படியே நம்ம தோசைக்கல்ல ஊற்றி அதை மூணாக பார்ட்டிஷன் பண்ணி நான், அஃப்ரீனு, அவங்க அத்தா மூணு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குருவோம். அதுக்காக தான் நான் பொரிச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பொரிச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பச்சை மிளகாலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம்ல, அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுதான் நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் தூங்கினா தான் நம்மளை சாப்பிட விடுவாளா. அவளும் காலையில் கொஞ்சம் ஒரே ஒரு இட்லி மட்டும் ஊட்டினேன்னா, அதனால் சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டேன். பக்கத்து வீட்டிலேருந்து பிரியாணி கொடுத்தாங்களா, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம பக்கத்து வீட்டில் எது செஞ்சாலும் கொடுத்துருவாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம முட்டை பொரிச்சோம்ல அதையும் வச்சுட்டு நம்ம வீட்டில் செஞ்ச சூப்பையும் ஊற்றி சூப்பராக இன்றைக்கி லஞ்சை முடிச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு எங்களை ஒரு ரவுண்ட் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கடை மூடிட்டு ஒரு 10:30க்கு தான் வருவாங்களா, வந்துட்டு அப்படியே பீச் சைடாக பைக்கில் ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க எப்பயுமே. அஃப்ரீனுக்கு வேறு குவார்டர் லீவ் விட்டனால எங்கேயுமே போகலை. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போவோம், அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போவோம், எங்கேயாச்சும் போவோமா. இந்த தடவை போகலை. ஏன்னா இங்கிட்ட வந்து கொலு வைப்பாங்க, கபாலீஸ்வரர் டெம்பிள் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு கொலு பொம்மை எல்லாம் வைப்பாங்களா, அங்கே தானே நம்ம கடை இருக்குது. அதனால் அவங்க போகலை, சீசன் டைம்ன்றனால போகலையா. அதனால சரி ஒரு ரவுண்ட் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நானும் அஃப்ரீனும் அஃப்ராவும் ரெடி ஆகணும். பாப்பா வந்துட்டு மதர்சாக்கு போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறமா அவங்கள ரெடி பண்ணணும். காலையில் மத்தியானமே நான் பால் காய்ச்சி வச்சுருந்தேன்ல, அதில் அப்படியே உர ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும், இல்லைன்னா தயிர் புளிச்சிரும்ல, அதனால கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சாச்சு. என்னோடய டீயை ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கணும். அப்போ தான் ஈவினிங் வந்துட்டு கொஞ்சம் பிரிஸ்காக ஆவேன்ல. எனக்கு பார்த்தீங்கன்னா டீயில் இஞ்சி எல்லாம் போட்டு ஸ்ட்ராங்காக குடித்தா தான் ரொம்ப பிடிக்குமா, அதே மாதிரி போட்டு குடிச்சிட்டு பாப்பா ரெண்டு பேரையும் கிளப்பிட்டேன்.
அச்சோ, ஸ்லிப்பர் அவுந்துச்சா? கூட அம்மா போட்டு விடுறேன். காமி, காலை காமி போடுங்க. இந்த கால் போட்ட கால்ல எந்த அறிவாளியும் போடுவாளா? சரி, அம்மா போட்டு வெயிட் பண்ணு, போட்டு விடவா? போட்டாச்சு, அழகா போட்டாச்சு. ஆ, கூப்பிடு, அக்கா கூப்பிடு, அக்கா கூப்பிடு, வா சொல்லு, வா. ஆ, மாமா வீட்டுக்கு வா சொல்லு, வா சொல்லு. அப்புறமா எங்கே போற, எங்கே போற? மாமா வீட்டுக்கா? அக்காவை கூப்பிடு. டாட்டா தங்கம், டாட்டா, பாய். நான் கிளம்பிட்டா, அவ்வளோதான், இனிமே நிற்க மாட்டா. இரு, அக்கா செருப்பு போட்டுட்டோம், நீ போட்டில? அக்கா செருப்பு போட்டுக்கிட்டோம்.
அப்போ
இங்கே வா, வா போ. ஆ போ. ஆ நில்லு, வரேன் அம்மா, புர்கா போட்டு வரேன் அம்மா. என்னம்மா, எங்கே போகிற? அக்கா போகல, நிப்பா. நிற்கிறாளா? ஆ இரு, அம்மா பூட்டிட்டு வந்துடுறேன், வீடை பூட்டிட்டு வந்துடுறேன். லாக் பண்ண வேணாமா வீடை?
ம், பூட்டு போட்டுருவோமா? அப்புறமா செக் பண்ணு, செக் பண்ணுமா, செக் பண்ணு, பூட்டிச்சா செக் பண்ணு, செக் பண்ணுறா. ம் ஆ ஆ, இழுத்து பார்த்தாச்சு, வரல இல்லை. ஆ, சாவி நான் அம்மா எடுத்துக்கிட்டேன். போ போ, அக்கா கூட போ. ஆ போ, போங்க.
நடந்து போவோம் வா. பாய் போவோம் வா.
அம்மா கூட தான் வருவியா? சரி சரி வா. அம்மா கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் போயிட்டானா போயிட்டா. ஐ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock தான் ஆகுது. கொஞ்ச நேரம் பாப்பாவை கீழே விளையாட வச்சுட்டு மறுபடியும் மேலே வந்துட்டு மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு 10:30 அப்போ நானும் அஃப்ரீனும் கீழே இறங்குறோம். அஃப்ரா குட்டியும் 3 பேரும் இறங்குறோம். அப்போவும் வந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க அத்தா வர கொஞ்சம் டைம் ஆச்சா, அதனால் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. என் அண்ணன் பொண்ணும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா அஃப்ரீனோட அத்தா வந்துட்டாங்களா, அப்புறம் நாங்கள் 3 பேரும் கிளம்பியாச்சு. எப்பயும் பார்த்தீங்கன்னா பீச் சைடாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒன் டைம் நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட, எனக்கு வந்துட்டு அந்த பிலாலில் போய் டீ குடிக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. எப்பயோ சொன்னது, அதை வந்துட்டு அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கே தெரியாமல் இன்றைக்கி கூட்டிகிட்டு போனாங்க. பரவாயில்ல, நம்ம சின்ன சின்னதாக கொஞ்சம் ஆசைப்படுறதெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நமக்கும் சரி நம்ம ஒய்ஃபை கூட்டிகிட்டு போனால் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை தான் இருந்தாலும் வேலை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா என்ன அஃப்ரீனா அஃப்ரா 3 பேரையும் கூட்டிகிட்டு போய் பாப்பாவுக்கு பிடிச்சதும் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பிடிச்சது என்னது, டீ தான் ஆப்வியஸ்லி. அந்த டீயும் வாங்கி கொடுத்தாங்க. மணி ஒரு 11:30 இருக்கும். அப்போயே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவாங்க, சொல்லுவாங்க, நைட்டில் போவாங்க மோஸ்ட்லி. நம்ம பாப்பாலாம் இருக்கிறனால நைட் அவுட் அவ்வளோவா போக மாட்டோம்ல, ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு கோல்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஒரு 11:30க்கே பாருங்களேன் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. மேலெல்லாம் மாடியிலலாம் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. டீயெல்லாம் அவ்வளோவா சொல்கிற மாதிரி இல்லை, பட் அந்த பன்னு நல்லா இருந்துச்சு. அப்புறம் அஃப்ரீன் வந்துட்டு ஐஸ்கிரீம் கேட்டாளா, அதனால் அவளுக்கு அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. உள்ளேயே ஹோட்டலும் இருக்குது போல் இருக்குது, சாப்பிட்றது பிரியாணி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க போல் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்ல, அதனால நம்ம ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். இந்த ஐஸ்கிரீமுமே கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்ல, கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. நம்ம டீ நகர்லலாம் சாப்பிடுவோம்ல, அதுவே கொஞ்சம் பெட்டராக தான் இருந்துச்சு. ஆனால் ஏன் அந்த கடையில் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தான் என்னால் ஜட்ஜ் பண்ணவே முடியலை. ஒரு மாதிரி ஹைப் ஏற்றி வச்சுருப்பாங்க போல இருக்குது, ட்ரெண்டிங் ஆக்கி வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆக்கி வச்சுருக்காங்க. ஆனால் என்னென்னா ரோட்டுக்கு மேலேயே கடை இருக்கா, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே சும்மா பேசிகிட்டே குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட்டு டீலாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஆனால் அந்த பன்னு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. அதுதான் இங்கே ஃபேமஸாக இருக்கும் போல இருக்குது. ஜாம் பண்ண அந்த கடையிலேயே அதான் போட்டிருந்தாங்க. அஃப்ரா குட்டி வந்துட்டு இந்த பொம்மையை பார்த்துட்டு அது வேணும்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால் அவளுக்கு வாங்கிட்டு நம்மளோட டேவை இன்றைக்கி சூப்பராக முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கலாம். ஏன்னா ஹாப்பியாக இருந்தோம்ல இன்னைக்கு, அதனால அவங்க அத்தாக்கும் thanks சொல்லிக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக சொல்கிறது கூட ஞாபகம் வச்சுட்டு செய்கிற ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு உண்மையிலே ரொம்ப லக்கியாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாவும் சொல்லிக்கலாம். எவ்வளோ சண்டை போட்டாலும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்கும்போது ஹாப்பியாக தான் இருக்குல்ல.